அத்தியாயம் நாநூற்று முப்பத்தேழு பேய்க்கடவுளின் மாற்றம் பாகம் ஒன்று. காட்டுப்பாம்பு மன்னன் திடீரென வெறித்தனமான தாக்குதலால் அதிர்ந்து போனான். அவன் முன்னால் கல்போல் உறைந்த பாம்பு தோல் நிலத்தில் கிடந்து மெதுவாக சதுப்பு நிலத்தில் மூழ்கியது. காட்டுப்பாம்பு மன்னன் போன்ற வலிமையானவனால் கூட மெடூசாவின் கல்லாக்கும் திறனுக்கு எதிராக தப்பிக்க மட்டுமே முடிந்தது. லாங் ஹவோசென் மனதுக்குள் அதிர்ந்து ஆண்ட்ரோமாலியஸை எதிர்த்தால் மெடூசாக்கள் தான் முக்கிய இலக்காக இருக்கும் என்பதை உணர்ந்தான். யூஏயின் எச்சரிக்கை உண்மையிலேயே சரியாக இருந்தது. இந்த மெடூசாக்கள் ஆண்ட்ரோமாலியஸை விடவும் ஆபத்தானவை. மெடூசாக்கள் தனியாக பயங்கர வலிமை உடையவை அல்ல. அவற்றின் கல்லாக்கும் திறன் லாங் ஹவோசென் போன்ற கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனை முழுவதும் கல்லாக்க முடியாது. ஆனால் அந்த கல்லாக்குதல் அவனை பலவீனப்படுத்தி மெதுவாக்கினால் அது மரண அடியாக மாறும். மெடூசாக்களின் கண்களை எதிர்கொள்ளாமல் இருக்க வேண்டும், இல்லையெனில் உடல் முழுவதும் கல்லாக மாறிவிடும். மேலும் மெடூசாவின் கண்கள் ஒரு வகையான கல்லாக்கும் கதிரை வீசும், அது தாக்கினால் உடனடியாக கல்லாக்கிவிடும். ஆனால் இந்த திறனை பயன்படுத்துவது மெடூசாவின் ஆன்மீக ஆற்றலை பெருமளவு செலவழிக்கும். இதை தொடர்ந்து பயன்படுத்த முடியாது. மேலும் பொதுவாக அவை கண்களை திறக்க முடியாது, குருட்டுத்தனமாகவே இருக்கின்றன. ஆண்ட்ரோமாலியஸ் ஒரு மெல்லிய கர்ஜனையை வெளியிட்டு தன் விரல்களால் காட்டுப்பாம்பு மன்னனை சுட்டிக்காட்டினான். அவனது கூட்டாளிகள் மெதுவாக சுற்றிலும் பரவி சதுப்பு நிலத்தில் இருக்கும் காட்டுப்பாம்புகளுக்கு எதிராக காவல் நின்றனர். அவனது சகோதரர்களின் போரில் பேய்ப்பாம்புகள் இறுதியாக வெற்றி பெற்றன. கடைசி முழு வலிமையான தாக்குதலை ஏவிய பின் சாதாரண காட்டுப்பாம்புகள் பெரிய அச்சுறுத்தலாக இல்லை. அவை சதுப்பு நிலத்தில் வாய்ப்புக்காக காத்திருந்தன. இப்போது காத்திருந்தது இரு மன்னர்களின் சண்டைதான். பேய்ப்பாம்பு மன்னன் ஆண்ட்ரோமாலியசுக்கும் காட்டுப்பாம்பு மன்னனுக்கும் இடையிலான போர். ஆண்ட்ரோமாலியஸ் தன் கூட்டாளிகளை பயன்படுத்தி காட்டுப்பாம்பு மன்னனை பலவீனப்படுத்தலாம். ஆனால் அவன் ஏற்கனவே இழந்த கூட்டாளிகள் ஏராளம். மேலும் தன் சொந்த வலிமையால் பழிவாங்க விரும்பினான். தன் இறுதி ஆயுதமான பேய்க்கடவுள் தூண் இருப்பதால் அவனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. ஒவ்வொரு முறையும் பேய்க்கடவுள் தூணை பயன்படுத்தும்போது அவனது உயிராற்றல் எரிபொருளாக மாறும். இம்முறை இங்குள்ள புதையலை மட்டுமல்ல, காட்டுப்பாம்பு மன்னனின் உட்பகுதி மணியையும் உடலையும் கைப்பற்ற விரும்பினான். இவை அனைத்தும் பெரிய புதையல்கள். இவற்றை உட்கொண்டால் ஆண்ட்ரோமாலியசுக்கு ஒன்பதாவது படியை அடைய எழுபது சதவீத வாய்ப்பு உள்ளது. ஒரு கர்ஜனையின் மத்தியில் காட்டுப்பாம்பு மன்னன் ஆண்ட்ரோமாலியஸை உற்று நோக்கினான். அவனது கண்களில் கோபம் தெரிந்தது. ஒரு வகையில் இவர்கள் எல்லாம் பாம்பு இனத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் இப்போது அவர்கள் மரண எதிரிகளைப் போல இருந்தனர். ஆண்ட்ரோமாலியஸின் உருவம் ஏற்கனவே பெரியதாக இருந்தாலும் காட்டுப்பாம்பு மன்னனுடன் ஒப்பிடும்போது அது சிறியதாகவே இருந்தது.
இரு பெரும் வலிமையானவர்கள் மரணப் போருக்கு தயாராக இருக்க, லாங் ஹவோசென் தன் இருப்பை மறைப்பதில் இன்னும் கவனமாக இருந்தான். இந்த போர் அவனுக்கு மிகவும் மதிப்புமிக்க பாடமாக இருந்தது. ஒரு பேய்க்கடவுள் தன் பேய்க்கடவுள் தூணை முழுமையாக பயன்படுத்தும்போது எவ்வளவு வலிமையை வெளிப்படுத்த முடியும் என்பதை அவன் எப்போதும் அறிய விரும்பினான். இந்த கேள்விக்கு பதில் இந்த மேடையில் வெளிப்பட இருந்தது. பேய்ப்பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் தன் பாம்பு ஈட்டியை முன்னோக்கி உயர்த்தி தொடர்ந்து கத்தினான். சுற்றியிருந்த பேய்ப்பாம்புகளும் கூக்குரலிட்டன. ஆனால் அவனருகில் இருந்த நான்கு மெடூசாக்கள் மட்டும் அசையாமல் பேய்க்கடவுள் தூணுக்கு அருகில் அமைதியாக காட்டுப்பாம்பு மன்னனை எதிர்கொண்டன. இந்த நான்கு மெடூசாக்கள் நான்கு பெரிய மந்திர பீரங்கிகள் போல இருந்தன. எப்போது அவை மீண்டும் தாக்கும் என்று யாருக்கு தெரியும்? ஆண்ட்ரோமாலியஸ் இரு கைகளிலும் பாம்பு ஈட்டிகளை உயர்த்தினான். அதே நேரத்தில் அவனது மந்திர முணுமுணுப்புகள் படிப்படியாக உரத்ததாகி காதுகளுக்கு கூர்மையாக ஒலித்தன. அவனுக்கு பின்னால் இருந்த எழுபத்திரண்டாவது பேய்க்கடவுள் தூண் மென்மையான ஊதா ஒளியை வெளியிடத் தொடங்கியது. ஏனோ இந்த ஊதா ஒளியை உணர்ந்தபோது லாங் ஹவோசனுக்கு திடீரென ஒரு பழக்கமான உணர்வு ஏற்பட்டது. இந்த பழக்கம் ஒரு பேயிடமிருந்து வரவில்லை, மாறாக. இதை பற்றி யோசித்தபோது லாங் ஹவோசெனின் கண்களில் ஒரு மாற்றம் தோன்றியது. ஆனால் அது விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பியது. உடனடியாக அந்த பெரிய பேய்க்கடவுள் தூணின் மேலிருந்த பாம்பு சிற்பம் உயிர் பெற்றது போல தோன்றியது. ஒரு இருண்ட நிழல் எங்கிருந்தோ தோன்றி பேய்ப்பாம்பு கடவுளின் உடலில் அமைதியாக ஒட்டிக்கொண்டது. லாங் ஹவோசெனின் கண்மணிகள் திடீரென விரிந்தன. ஏனெனில் அந்த நிழலை உள்வாங்கிய பின் பேய்ப்பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் ஆச்சரியமான வேகத்தில் பெரிதாகி அவனது உருவமும் வலிமையும் அதிகரித்தது. அவனது ஆன்மீக ஆற்றல் இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அசாதாரண ஆற்றலாக தோன்றியது. அவனது வலிமை எட்டாவது படியின் உச்சத்தில் இருந்தாலும் அவனது ஆற்றல் ஒன்பதாவது படியை தாண்டியது. தொலைவில் இருந்து பார்க்கும்போது ஆண்ட்ரோமாலியஸ் தன் பேய்க்கடவுள் தூணுடன் முழுமையாக இணைந்து அவனது கைகளில் உள்ள பாம்பு ஈட்டிகளும் பெரிதாகிக் கொண்டே இருந்தன. காட்டுப்பாம்பு மன்னன் தொடர்ந்து கர்ஜித்தான். அவனது முதுகில் உள்ள மூன்று பொன்னிற ஒளிகள் இன்னும் பிரகாசமாக ஒளிர்ந்தன. அவனது உடலில் இருந்து பச்சை நிற ஒளி வட்டங்கள் பரவி காற்றில் உள்ள இருள் ஆற்றலை வேகமாக விரட்டியது. அதற்கு பதிலாக உயிரும் மரணமும் கலந்த இரு வகையான தனித்துவமான ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் தோன்றின. சதுப்பு நிலத்தில் உள்ள விஷம் இன்னும் அடர்த்தியாகி ஒரு விஷ மழை பெய்யத் தொடங்கியது. ஆண்ட்ரோமாலியஸின் மேல் அந்த விஷ மழை விழுந்தபோது ஒரு கூர்மையான ஒலி கேட்டது, மெல்லிய புகையுடன். இதிலிருந்து அந்த தாக்குதலின் ஆபத்தை நன்கு உணர முடிந்தது. இது உண்மையிலேயே எளிதில் எதிர்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. ஒன்பதாவது படியை எட்டிய வலிமையுடன் காட்டுப்பாம்பு மன்னன் சுற்றியுள்ள சூழலை மாற்றி கட்டுப்படுத்த முடிந்தது. இது ஒரு வகையான களத்திறனை போன்றது. ஆனால் காட்டுப்பாம்பு மன்னனால் இன்னும் உண்மையான களத்தை உருவாக்க முடியவில்லை. இதேபோல் லாங் ஹவோசெனின் குழு முன்பு சந்தித்த புலி மீன்கள் மன்னனுக்கும் இது பொருந்தும்.
அறியப்பட்டவற்றின்படி ஒரு உண்மையான களத்தை கட்டுப்படுத்த ஒன்பதாவது படியின் மூன்றாம் நிலையை, அதாவது மூன்று லட்சம் ஆன்மீக ஆற்றல் அலகுகளை தாண்ட வேண்டும். ஒரு களத்தை கட்டுப்படுத்தும் எந்த வலிமையானவனும், அவன் கோவில் கூட்டணியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் அல்லது பேய்களைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் ஒரு முக்கியமான இருப்பாக இருக்கிறான். பேய்ப்பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் பெரும் வலியை அனுபவித்தான். அது அவனது கர்ஜனையில் தெரிந்தது. அவனது பருத்த உருவம் ஏற்கனவே பத்து மீட்டருக்கு மேல் உயர்ந்து நேராக காட்டுப்பாம்பு மன்னனை நோக்கி சென்றது. பேய்க்கடவுள் தூண் அவனுக்கு வலிமை சேர்த்தது. இது எல்லா பேய்க்கடவுளருக்கும் உள்ள ஒரு தனித்துவமான திறனாகும். இது பேய்க்கடவுள் மாற்றம் எனப்படுகிறது. பேய்க்கடவுள் மாற்றத்தில் உள்ள ஒரு பேய்க்கடவுள் ஆற்றலிலும் வலிமையிலும் பெரும் உயர்வை பெறுகிறான். அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் மிகவும் பயங்கரமான அளவை எட்டுகிறது. உதாரணமாக, தற்போதைய பேய்ப்பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் உள் ஆன்மீக ஆற்றலில் எட்டாவது படியின் உச்சத்தில் இருந்தாலும் அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் ஒன்பதாவது படியை எட்டியது. ஒவ்வொரு பேய்க்கடவுள் தூணும் வெவ்வேறு களங்களையும் வலிமை உயர்வுகளையும் அளிக்கிறது. இதிலிருந்து பேய்க்கடவுள் பேரரசர் தன் பேய் டிராகன் தூணிலிருந்து பேய்க்கடவுள் மாற்றத்தை முடித்தால் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை கற்பனை செய்யலாம். இரு பெரிய பாம்பு ஈட்டிகள் காட்டுப்பாம்பு மன்னனை நோக்கி செல்ல, காற்றில் ஒரு தீவிரமான ஆற்றல் வெடிப்பு ஏற்பட்டது. உண்மையில் ஒன்பதாவது படியில் உள்ள காட்டுப்பாம்பு மன்னனின் கட்டுப்பாட்டில் சுற்றியுள்ள ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் விரட்டப்பட்டன. ஆனால் பேய்க்கடவுள் தூணிலிருந்து வரும் ஆற்றல் ஆன்மாவை அவனால் விரட்ட முடியவில்லை. ஆண்ட்ரோமாலியஸ் தன் பேய்க்கடவுள் தூணுடன் இணைந்திருந்ததால் அவனை பாதிக்க முடியுமா? பச்சையும் கருப்பும் காற்றில் மோதி ஒப்பற்ற தீவிரத்துடன் வெடித்தன. சுற்றியுள்ள சதுப்பு நிலங்கள் விலகின. பெரும் அதிர்வு அலைகள் பரவி விஷமழையை விரட்டின. போதுமான ஆன்மீக ஆற்றல் இல்லாத அல்லது தவிர்க்க முடியாத சில பேய்ப்பாம்புகள் அதில் சிக்கி கூக்குரல்கள் கேட்டன. இது காட்டுப்பாம்பு மன்னனால் வேண்டுமென்றே செய்யப்பட்டது. இருள் சதுப்பு நிலத்தின் ஆட்சியாளராக அவனுக்கு பல பாதுகாப்பு வழிகள் இருந்தன. இந்த வலிமையான உயிரினம் தன் வலிமையை வெளிப்படுத்தும்போது ஒரு பேய்க்கடவுளுக்கு எதிராகவும் பலவீனமாக தோன்றவில்லை. ஆண்ட்ரோமாலியஸும் காட்டுப்பாம்பு மன்னனும் நேரடியாகவும் எளிமையாகவும் சண்டையிட்டனர். காட்டுப்பாம்பு மன்னனின் பெரிய உடல் அனைத்து பேய்ப்பாம்புகளுக்கு முன்னால் தைரியமாக வெளிப்பட்டது. அவனது உடல் அறுபது மீட்டருக்கு மேல் நீளமும் மிக அடர்த்தியான பகுதி ஐந்து மீட்டர் விட்டமும் கொண்ட பயங்கரமான அரக்கனாக இருந்தது. பேய்க்கடவுள் தூணின் உயர்வு பெற்ற பின்னும் ஆண்ட்ரோமாலியஸ் இவனுடன் ஒப்பிடுகையில் சிறியவனாகவே இருந்தான். இரு வலிமையானவர்களும் பெரிய உடல்களை கொண்டிருந்தனர். மேலும் இருவரும் முதன்மையாக வெளிப்புற ஆன்மீக ஆற்றலில் சிறந்து விளங்கினர்.
சிவப்பும் பச்சையும் கொண்ட ஆன்மீக ஆற்றல்கள் ஒருவரையொருவர் வெறித்தனமாக விழுங்கின. ஒவ்வொரு மோதலிலும் இரு வலிமையானவர்களும் முனகல் போன்ற ஒலியை வெளியிட்டனர். லாங் ஹவோசென் தொலைவில் இருந்து அமைதியாக கவனித்தான், அதிர்ச்சியில் நிரம்பியிருந்தான். அவனது தோழர்களும் அவனும் இணைந்து இந்த இருவரில் ஒருவரை மட்டும் எதிர்த்தாலும் வெற்றி வாய்ப்பு முப்பது சதவீதத்தை தாண்டாது என்பதை அவன் உறுதியாக நம்பினான். இதுதான் ஒன்பதாவது படியின் வலிமை. இது சுற்றியுள்ள நிலப்பரப்பை மாற்றும் அளவுக்கு வலிமையானது. ஆண்ட்ரோமாலியஸ் தன் முயற்சியால் அதிர்வு அலைகளை காற்றில் திருப்பாவிட்டால் இங்கு எஞ்சிய பேய்ப்பாம்புகள் எதுவும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அவன் தலையிட வேண்டியிருந்தது. பெரும் ஒளி வானத்தை நோக்கி உயர்ந்தது. அடர்ந்த விஷ மூடுபனி போரால் விரட்டப்பட்டது. மங்கலாக சூரிய ஒளியின் தடயங்கள் தெரிந்தன. வலிமையானவன் லாங் ஹவோசென் மனதுக்குள் புகழ்ந்தான். இந்த புகழ் காட்டுப்பாம்பு மன்னனை நோக்கியது. காட்டுப்பாம்பு மன்னன் ஒரு மந்திர மிருகமாக இருந்தாலும் அவனை குறைத்து மதிப்பிட முடியாது. போரின் தொடக்கத்திலிருந்தே ஆண்ட்ரோமாலியஸை ஆன்மீக ஆற்றலின் அதிர்வுகளை காற்றில் திருப்புமாறு தூண்டியவன் அவனே. ஆண்ட்ரோமாலியஸுக்கு வேறு வழியில்லை, ஏனெனில் இதுதான் அவனது கூட்டாளிகளை தாக்குதல்களால் பாதிக்கப்படாமல் பாதுகாக்க ஒரே வழி. ஆனால் காற்றில் உள்ள விஷம் விரட்டப்பட்டு சூரிய ஒளி தோன்றியது. இருள் ஆற்றல் கொண்ட பேய்ப்பாம்பு கடவுளுக்கு பெரும் பலவீனமாக இருந்தது. சூரிய ஒளி அவர்கள் மேல் விழுந்தபோது காட்டுப்பாம்பு மன்னன் பாதிக்கப்படவில்லை. ஆனால் பேய்ப்பாம்பு கடவுள் எரிந்து அவனது பேய்க்கடவுள் தூணுடனான இணைவு சற்று பலவீனமடைந்தது. உண்மையில் வெளி உலகில் இந்த நிகழ்வு நடந்திருந்தால் பேய்க்கடவுளர்கள் தங்கள் வலிமையை வெளிப்படுத்தும்போது அவர்களது பேய்க்கடவுள் தூண்கள் சூரிய ஒளியை தடுக்கும் இருண்ட மேகங்களை உருவாக்கியிருக்கும். ஆனால் இந்த தருணத்தில் காட்டுப்பாம்பு மன்னன் தன் எதிரிக்கு இந்த வாய்ப்பை அளிக்கவில்லை. நீங்கள் எல்லாம் இந்த போர்க்களத்தை விட்டு வெளியேறுங்கள். பேய்ப்பாம்பு கடவுள் காட்டுப்பாம்பு மன்னனுடன் மோதிக்கொண்டே அவனை தொந்தரவு செய்து தன் கைகளில் உள்ள பாம்பு ஈட்டியால் எதிரியின் உடலில் இரு ஆழமான காயங்களை ஏற்படுத்தினான். இந்த நேரத்தில் அவன் கோபத்துடன் தன் கூட்டாளிகளை நோக்கி இந்த வார்த்தைகளை கத்தினான்.